News First, Newsline.
அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு நியூஸ் லைனூடாக இன்றும் உங்களை சந்திக்கின்றோம். நாட்டிலே மீண்டும் அரசியல் சூடுபிடிக்கின்றது. இந்த வருடம் அரசியலமைப்பின்படி கட்டாயமாக ஜனாதிபதி தேர்தல் நடைபெற வேண்டும். ஜனாதிபதி தேர்தல் முதலில் நடைபெறுமா, பொது தேர்தல் நடைபெறுமா என்ற வாத விவாதங்கள் தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதற்கு மறுபக்கமாக தேர்தலே நடைபெறுமா என்ற கேள்வியை கூட சில அரசியல் கட்சிகள் முன்வைக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையிலே கடந்த சில வருடங்களுக்கு பின்னர், ஒரு சில வருடங்களுக்கு பின்னர் இந்த முறை தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட்டது. நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் மேதின கூட்டங்கள் நடைபெற்றன. 40க்கும் அதிகமான கூட்டங்கள் நடைபெற்றதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். ஒவ்வொரு கட்சிகளும் தேர்தல் நெருங்கியிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே தங்களுடைய பலத்தை உறுதிப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பது ஊடகங்கள் என்ற வகையிலே எமக்கு தெரிகின்றது. இந்த சூழ்நிலையிலே பொதுமக்களுக்கான தீர்வுகள் கிடைக்குமா என்பதனைத்தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்க வேண்டும். இந்த நிலைமையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை சம்பந்தமாக மிக நீண்ட காலமாக பேசப்பட்டு வந்த நிலையிலே அவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு எப்போது கிடைக்கும் என்ற சூழ்நிலையில் 1700 ரூபாய் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த சம்பளம் வழங்குவதற்கான வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி கொட்டகலை இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மேதின கூட்டத்தில் இதனை உத்தியோகபூர்வமாக அறிவித்தார். ஆனால் இந்த நிலைமை தொடர்ந்தும் நீடிக்குமா, சம்பளம் கிடைக்குமா என்ற விடயங்கள் கூட தற்பொழுது பேசப்படுகின்றது. இந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் இன்றைய நியூஸ் லைனூடாக கலந்துரையாட தயாராக இருக்கின்றோம். எமது அழைப்பை ஏற்று இன்றைய நியூஸ் லைன் நேர்காணலில் கலந்து கொள்கின்றார் கிழக்கு மாகாண ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான செந்தில் தொண்டமான் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆரம்பத்திலே 1700 ரூபா நாளாந்த சம்பளம் வழங்குவதற்கான வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்றது. 1700 ரூபா இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் என்ற வகையிலே நீங்கள் உறுதியாக கூறுகின்றீர்களா? 1700 ரூபாவை கட்டாயம் பெற்றுக் கொடுக்க முடியும் என்று நீங்கள் உறுதியாக கூறுகின்றீர்களா?
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அரசாங்கத்தோட சட்ட அமைப்பு படி அரசாங்க கெசட்டுங்கிறது வந்து ஒரு ரெக்கக்னைஸ்ட் பை ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட். இந்த நாட்டில் யார் இந்த நாட்டில் வந்து கம்பெனி நடத்தினாலும் சரி, இந்த நாட்டில் வாழ்ந்தாலும் சரி, ஒரு அரசாணை வெளியிடப்பட்டுச்சுன்னா அதை வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்.
அதாவது கட்டாயம் 1700 ரூபா பெற்றுக் கொடுக்க முடியும் என்று நீங்கள் கூறுகின்றீர்கள்.
இல்லை, ஒரு அரசாணை வெளியிட்டு உங்கள் கையில் வச்சுருக்கிறீங்க, அதுக்கு பிறகு நீங்கள் திரும்ப வந்து 3 நாளைக்கு முன்னாடி கேட்க வேண்டிய கேள்வியை நீங்கள் 3 நாள் கழித்து கேட்டிங்கன்னா
ஆனால் இதற்கு முன்னர் வெளியான பல வர்த்தமானிகள் நடைமுறைப்படுத்தப்படவில்லை, அது செயலுருவிலே மாறவில்லாத சம்பவங்கள் எங்களுக்கு எவ்வளவு உதாரணங்கள் இருக்கின்றன.
இல்லை. இப்போ அதாவது அரசாணை வந்து சேலஞ்ச் பண்ணலாம். எப்போ சேலஞ்ச் பண்ணலான்னா, சட்டத்துக்கு உட்படாமல் ஏதாச்சும் வந்து டெக்னிக்கல் எரர் பண்ணியிருந்தாங்கன்னா, சட்டத்துக்கு உட்பட்டு டெக்னிக்கல் எரர் இல்லாமல் இருந்துச்சுன்னா அரசாணை எங்கேயுமே சேலஞ்ச் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு மறைந்த தலைவர் சௌமியமூர்த்தி தொண்டமான் ஐயாவோட வந்து கிட்டத்தட்ட 15,000 ஹெக்டேர் இருந்துச்சு மலையத்தில் தேயிலை தோட்டங்கள். ஒரே அரசாணை மூலியமாக அனைத்தையுமே அவங்க எடுத்துட்டாங்க. அந்த 50 ஏக்கருக்கு மேலே ஒரு ஆள் வச்சிருக்க முடியாதுன்னு சொல்லி அந்த சட்டத்தில். ஸோ அப்படின்னு இருக்கும்போது அரசாணை எனக்கு தெரிஞ்சு வந்து 100% வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஒரு அரசாணை இருக்குது, அதை யாராச்சும் இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அரசாங்கம் அதுக்குள்ளே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு தேவையான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்கும். ஸோ அதனால் பெற்று தருவீங்களான்னு கேட்காம பெற்று கொடுத்ததை தான் அமலாக்கப்படுமாங்கிறவங்க கேள்வியாக இருக்கணும்.
ஆம், அமலாக்கப்படுமானு தான் நான் கேட்கின்றேன்.
ஸோ அது அமலாக்கப்படும், அதுக்கு தானே அரசாணை பெற்று கொடுத்துருக்கோம்.
ஆம், எனக்கு இந்த வர்த்தமானியை பார்க்கின்ற பொழுது மற்றும் ஒரு சந்தேகம். வர்த்தமானியிலே அடிப்படை சம்பளம் நாளாந்த சம்பளம் 1350 ரூபாய் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அது சரி. அதற்கு அடுத்ததாக நாளாந்த விசேட கொடுப்பனவு 350 ரூபாய். இந்த நாளாந்த விசேட கொடுப்பனவு எவ்வாறு கிடைக்கப் போகின்றது? இதனை யார் செலுத்தப் போகின்றார்கள்? அரசாங்கம் செலுத்த வேண்டுமா, கம்பெனி செலுத்த வேண்டுமா?
கம்பெனி தான் செலுத்த வேண்டும். அதாவது கலெக்டிவ் அக்ரிமெண்ட்டில் இருக்குது அட்டெண்டன்ஸ் இன்சென்டிவ், ப்ரொடக்டிவ் இன்சென்டிவ்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அரசாங்கம் இதில் ரெண்டே தான் இருக்குது. ஒன்று வந்து சம்பளம் கொடுக்க முடியும், ஸ்பெஷல் அலவன்ஸ் கொடுக்க முடியும். அந்த ஸ்பெஷல் அலவன்ஸ் வந்து இன்றைக்கி இருக்க வாழ்வாதாரத்தை கணக்கு பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல 350 ரூபா வந்து போட்டிருக்குது.
அதாவது கம்பெனி விசேடமாக அதனை கொடுக்க வேண்டும்.
ஆமாம், வாழ்வாதார ஸ்பெஷல் அலவன்ஸ்னு அரசாங்கத்துக்கு ரெண்டு தான் கெசட் பண்ண முடியும்.
எதனை அடிப்படையாக வைத்து நிறுவனம்?
ஒன்று வந்து சேலரி, இன்னொன்று ஸ்பெஷல் அலவன்ஸ். அந்த ஸ்பெஷல் அலவன்ஸுங்கிறது வந்து அவங்க அந்த ஆக்டில் அந்த ப்ரொவிஷனில் கெசட் பண்ணியிருக்காங்க 350 ரூபா. இன்றைக்கி ஒரு வாழ்வாதாரத்தில், அடிப்படை வாழ்வாதாரத்தில் இந்த 350 ரூபாய்க்கு இபிஎஃப் இடிஎஃப் வராது, 1350 ரூபாய்க்கு மட்டும்தான் வரும்.
ஆம், அந்த 1350 ரூபாய் நாளாந்த சம்பளத்துக்கு தொழிலாளர்கள் வேலை செய்ய வேண்டிய நேரம் சம்பந்தமாக, ஒரு நாளாந்த வேலை என்றால் 8 மணித்தியாலம், இந்த 8 மணித்தியாலத்தில் எவ்வளவு பறிக்க வேண்டும், நோம் சம்பந்தமாக ஏதாவது குறிப்பிடப்பட்டிருக்கின்றதா?
8 மணி நேரம் தான். நார்ம் சம்மந்தமாக இந்த பேப்பரில் குறிப்பிட முடியாது. ஏன்னா ஒவ்வொரு எஸ்டேட்லையும் ஒவ்வொரு ஃபீல்டுக்கு தகுந்தாப்புல மாறும். இப்போ ஒரு எஸ்டேட்டில் வந்து 15 கிலோ எடுக்கலாம், ஒரு எஸ்டேட்டில் 14 கிலோ எடுக்கலாம், ஒரு எஸ்டேட்டில் 10 கிலோ தான் எடுக்கலாம், ஒரு எஸ்டேட்டில் 18 கிலோ எடுக்கலாம். ஸோ ஒவ்வொரு எஸ்டேட்டுக்கு தகுந்தாப்புல அந்தந்த தோட்டத்தில் வந்து நார்ம்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. பட் வலுக்கட்டாயமாக கம்பெனி ஃபிக்ஸ் பண்ணால், நார்ம்ஸை ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா தொழிற்சங்கங்கள் அடிப்படையில் 8 மணி நேரம் நாங்கள் வேலை செஞ்சால் போதும், சம்பளம் நாள் சம்பளம் கொடுக்கணும். நாங்கள் 8 மணி நேரம் வேலை செஞ்சு குறைஞ்ச கிலோ எடுத்தாலும் அதே சம்பளம் தான், அதிக கிலோ எடுத்து கொடுத்தாலும் அதே சம்பளம் தான். ஸோ நம்ம பார்க்குறோம் என்னென்னா, இந்த கம்பெனி வந்து தோட்டத்தில் வந்து சர்வைவ் ஆகணும். இந்த கம்பெனி இருந்தால் தான் அடுத்த மாதம் வந்து தொழில் இருக்குது தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு. அதே மாதிரி அதுக்காண்டி கம்பெனி ஒரு தனிப்பட்ட நபரோட லாபத்தை வந்து சம்பாதிக்கிறதுக்காண்டி எங்களோட உழைப்பை விட்டு கொடுக்க முடியாதுன்னு தான் எங்களோட மெயின் இஷ்யூ கான்செப்ட்.
ஆம், அடுத்தபடியே மேலதிகமாக ஒரு கிலோகிராமுக்கு 80 ரூபாய். மேலதிகம் என்பது எத்தனை கிலோவுக்கு பிறகு கணக்கிடப்படுகின்றது?
நார்ம்ஸுக்கு மேலே எடுக்கிறது வந்து 80 ரூபா பெர் கிலோ.
சரி, நான் அடுத்த விடயத்துக்கு செல்கின்றேன்.
வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டாலும் பெருந்தோட்ட நிறுவனங்கள் சம்மேளனத்தின் ஊடக பேச்சாளர் ரோஷான் ராஜதுரை நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு விசேட ஒரு செவ்வியை வழங்கியிருந்தார். அவர் குறிப்பிடுகின்றார், நாட்டின் பொருளாதாரத்திலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு துறை என்ற அடிப்படையிலே இந்த சந்தர்ப்பத்திலே அவர்களால் 1700 ரூபாய் வழங்க முடியாது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இவ்வாறு 1700 ரூபாய் வழங்கினால் நாட்டிலே உரம் பிரச்சனை ஒன்று அடிப்படை பிரச்சனை ஏற்பட்டு நாட்டில் விவசாயம் முற்றாக அழிவடைந்தது. இதே போன்று தேயிலை துறையும் அழிவடைய போகின்றது என்ற ஒரு சந்தேகத்தை அவர் வெளியிடுகின்றார். இதற்கு அடுத்தபடியாக தாங்கள் நீதிமன்றத்தை நாடவிருப்பதாகவும் கூறுகின்றார்கள். இப்போது தொழிற்சங்கம் என்றவர் நீங்கள் என்ன கூறுகின்றீர்கள்?
பொதுவாக நீதிமன்றம் இந்த நாட்டில் யாருனாலும் நாடலாம். இந்த நாடு வந்து ஒரு ஒரு டெமோக்ராட்டிக் நாடுங்கிறப்ப யாருனாலும் நீதிமன்றம் நாடலாம். அது வந்து எந்த இதுவும் கிடையாது. இந்த கம்பெனிகள் வந்து தோட்டம் எடுத்த நாள்லேருந்தே எந்த சம்பள உயர்வும் அவங்க வந்து தரேன்னு சொன்னதே கிடையாது. ஒரு ரூபா, வெறும் ஒரு ரூபா கூட்ட போனாலே அந்த ஒரு ரூபா நீங்கள் கூட்டுறதுனால எங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு ஒரு மணி நேரம் பேசுவாங்க. கூட்ட ஒப்பந்தத்தில் நான் பார்த்துருக்கேன். வெறும் ஒரு ரூபா. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ரூபா கூட்டும்போது 4 லட்சம் தொழிலாளர் இருந்தப்போ 4 லட்ச ரூபா கூடுது ஒரு நாளைக்கு. அப்போ கிட்டத்தட்ட கணக்கு பண்ணி பாருங்கள், 20 நாள் வேலை செஞ்சால் 4 லட்சம் தொழிலாளிகளுக்கு 80 லட்ச ரூபா கூடுது. ஸோ அவங்க பொறுத்த வரைக்கும் அவங்க லாபம் சம்பாதிக்கிற கம்பெனிங்கிறப்ப சம்பளம் கூட்டாமே கம்பெனி நீங்கள் அடுத்த 30 வருஷம் நடத்துகிறீங்கன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம்பாங்க. 30 வருஷம் கழித்து நீங்கள் கேட்டாலும் இதே தான் சொல்லுவாங்க, ஐயோ ரொம்ப நஷ்டங்கம்மா. நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு வந்து நஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே வேலை செய்வீங்களா? எனக்கு தெரிஞ்ச நாள் நான் கிட்டத்தட்ட ஒரு 8 கூட்டொப்பந்தம் பேச்சுவார்த்தை போயிருக்கேன். இந்த 8 கூட்டொப்பந்த பேச்சுவார்த்தையிலே நான் பார்த்த முதல் நாள்லேருந்து கடைசி நாள் வரைக்கும் எங்களுக்கு நஷ்டத்தில் போகிறோம், நஷ்டத்தில் போகிறோம், நஷ்டம். இது வந்து அவங்களோட மேண்டேட்ரி. இப்போ எப்படி வந்து ஒவ்வொரு ஒரு புக்கில் வந்து ஃபஸ்ட்டு பேஜில் எது இருக்கும், ரெண்டாவது பேஜில் இருக்கும், மூணாவது பேஜில் எழுதி இருக்கும் மாதிரி எப்படி தொழிற்சங்க ரீதியில் போராட்டம் பண்ணி வெல்லணும்னு எங்கள் புத்தகத்தில் எழுதியிருக்குதோ, யார் எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லணும்னு அவங்க புத்தகத்தில் எழுதியிருக்கு. அதனால் அது யார் இப்போ ரோஷான் ராஜதுரையாக இருக்கலாம், அடுத்து இன்னொருத்தர் வரலாம், யார் வந்தாலும் இல்லை இல்லை இல்லையே தவிர எதுவும் சொல்ல மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் அழுத்தி போனீங்கன்னா நாங்கள் நஷ்டத்தில் போகிறோன்னு சொல்லுவாங்க. சரி, நீங்கள் நஷ்டத்தில் போகிறீங்கன்னா தாராளமாக இது உங்கள் சொந்த இடம் கிடையாது, அரசாங்கத்தோட, தாராளம் நீங்கள் அரசாங்கத்தில் கொடுத்துட்டு போயிடலாம். யாரும் வந்து உங்களை வந்து வலுக்கட்டாயமாக வச்சுக்க சொல்ல. அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் தோட்டத்தை எடுத்தீங்க, தோட்டத்தை டெவலப் பண்ணுறேன், வளர்ச்சி அடைய வைக்கிறீங்கன்னு கிட்டத்தட்ட நாங்கள் கொடுக்கும்போது 100 ஃபேக்ட்ரி கொடுத்துருந்தோம்னா இன்றைக்கி 40% ஃபேக்ட்ரிஸ் தான் ஃபங்க்ஷன் ஆகுது. 60 ஃபேக்ட்ரிஸ் நீங்கள் மூடிட்டீங்க. அதுக்குள்ளே மெஷினரிஸை ரிப்பேர் பண்ணல, அதுக்கு புது மெஷினரிஸ் போடல, ஃபேக்ட்ரியை ரன் பண்ணல. நீங்கள் எடுக்கும்போது சொன்னீங்க தோட்டத்தில் இருக்க அனைத்து வெல்ஃபேர் ஒர்க்கும் நீங்கள் தான் பார்க்க போகிறீங்க. பட் இன்றைக்கி வரைக்கும் எந்த வெல்ஃபேர் ஒர்க்கும் பார்க்கல. இன்றைக்கி தகரம் லைனில் இல்லாமல் இருந்துச்சுன்னா அரசியல்வாதி ஏசுகிறாங்க. நியாயமாக கம்பெனியை தான் ஏசணும். அது கம்பெனியை ரெக்கார்டு பொறுத்த வரைக்கும் கம்பெனி இன்வென்ட்ரியில் இருக்குது, அவங்க தான் வந்து தகரம் மாற்றணும் எல்லாம் பண்ணாலும் அவங்க பண்ணுறதில்ல. பட் இந்த சின்ன சின்ன தொழிற்சங்கங்கள் என்ன பண்ணுறதுன்னா அதை அப்படியே அரசியல்வாதி மேலே திருப்பி விடுறது. ஸோ இது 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 வந்து ப்ரைவேட்டுக்கு லீஸ் கொடுக்கும்போது இந்த பில்டிங் உங்களுக்கு கவர்மெண்ட் லீஸ் கொடுத்துருச்சுன்னா, இப்போ நீ நம்ம இருக்கிற பில்டிங் அதுக்கப்புறம் கவர்மெண்ட் வந்து ரிப்பேர் பண்ணாது. இந்த பில்டிங் குத்தகைக்கு எடுத்தவர் தான் ரிப்பேர் பண்ணணும். ஆனால் இப்போ என்ன பண்ணுறது, அவங்க சின்ன சின்ன தொழிற்சங்கங்களை வச்சுக்கிட்டு கவர்மெண்ட்டு பண்ணல, கவர்மெண்ட் பண்ணல, கவர்மெண்ட்டுக்கு எதிராகவே வந்து சொல்கிறது. எடுத்தால் தானே பண்ணணும். ஸோ நாளைக்கு கவர்மெண்ட் லீஸை கேன்சல் பண்ணி எடுத்துருச்சுன்னா கவர்மெண்ட் பண்ணுவோம்.
இந்த விடயங்களை அவர்களோடு நடைபெறும் பேச்சுவார்த்தை போது நீங்கள் எடுத்துக் கூறுகிறீர்கள்.
எப்போ பேச்சுவார்த்தை பண்ணாலும் நாங்கள் நஷ்டத்தில் போகிறோம், எங்கள்கிட்ட காசு இல்லை, காசு இல்லை, காசு இல்லை தான் சொல்லுவாங்க.
அவர்கள் கூறுகின்ற உதாரணம், விவசாயத்துறை பாதிக்கப்பட்டதை போன்று தேயிலைத்துறை பாதிக்கப்பட்டால் நமக்கு ஒரு பெரிய நட்டம் ஏற்பட போகின்றது. இதற்கு நீங்கள் என்ன பதில் கூறுகின்றீர்கள்?
அதாவது அதுக்கு நான் சொல்கிற பதில் நல்ல பதில் சொல்கிறேன். நீங்கள் வந்து 1000 ரூபா சம்பளம் கொடுக்கும்போது 192 ரூபா இருந்துச்சு டாலர் ரேட்டு, சரியா? ஒரு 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 லாரி தேயிலை தூள் இந்த நாட்டை விட்டு வெளியே போச்சுன்னா உங்களுக்கு வந்து 192 ரூபா படி வந்திருக்கும். இப்போ ஒரு லாரி தேயிலை தூள் வெளியே போச்சுன்னா 380 ரூபா வரைக்கும் டாலர் ரேட்டு போச்சு. கிட்டத்தட்ட லாபங்கள் எல்லாம் டபுளாக போச்சு. ஸோ அதனால் கரண்ட்டு பில்லு கூடிச்சு, நான் இல்லைன்னு நான் சொல்லலை, பெட்ரோல் விலை கூடிச்சு இல்லைன்னு சொல்ல. அப்போ அதே மாதிரி தொழிலாளர்களோட சம்பளமும் அந்த டாலர் ரேட்டு படி கணக்கு பண்ணியிருந்தீங்கன்னா இந்த 1700 ரூபா வந்துடும். புரியுதா நான் உங்களுக்கு சொல்கிறது? இவங்க ஒன்றும் தேயிலையை வாங்கி இங்கே கொண்டு வந்து பெட்டா மார்க்கெட்லேயும் களுத்துறையிலையும் கேண்டிலையும் போய் விற்கலையே. எல்லாமே துபாய்க்கு அனுப்புகிறாங்க, ரஷ்யாவுக்கு அனுப்புகிறாங்க, ஒவ்வொரு நாட்டுக்கு அனுப்புகிறாங்க. அப்போ அந்த நாட்டில் வந்து வாங்குறது வந்து இலங்கை கரன்சியில் அவங்க வாங்குறது இல்லை, டாலரில் தான் வாங்குறாங்க. டாலரில் வளர்ச்சி இருக்கும்போது கம்பெனிக்கு லாபமும் வளர்ச்சி இருக்கும். ஸோ இவங்க தேயிலை தோட்டத்தை விட்டு நிறைய பங்களா வந்து ஹோட்டல் நடத்துகிறாங்க. தோட்டத்தில் இருக்க மற்ற வருவாய்கள் அவங்க நிறைய ஈட்டுறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து இதுக்கு அரசாங்கத்துக்கு அவங்க எதுவும் டேக்ஸ் கட்டுறதில்ல, போகிறதில்ல வரதில்ல.
அவ்வாறென்றால் கம்பெனிகள் கூறுகின்றது பொய் என்று நீங்கள் கூறுகின்றீர்களா?
கண்டிப்பாக பொய்ன்னு தான் சொல்லுவேன், இதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லையே.
ஆம். அடுத்த கேள்வி என்னுடைய, தேர்தல் நெருங்கி இருக்கின்ற ஒரு சந்தர்ப்பம், சில வேளை இவர்கள் நீதிமன்றம் செல்லலாம். நீதிமன்றத்திலே இந்த விடயம் விவகாரத்துக்கு வந்தால் அதனை நடைமுறைப்படுத்துவதில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அதன் பின் சில நேரம் பாராளுமன்றம் கலைக்கப்படலாம். இறுதியாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் நாங்கள் 1700 எடுத்து கொடுக்கத்தான் முயற்சித்தோம், ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை இவ்வாறு அமைந்து விட்டது என்று பதில் கூற வேண்டி ஏற்படுமா?
அதாவது இப்போ இப்படி தான் சப்ஜெக்ட். நான் கடவுள் கிடையாது நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்கிறதுக்கு. நான் கடவுளாக இருந்தால் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லுவேன். நான் உங்களை மாதிரி ஒரு சாதாரண மனிதர். நான் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் வந்து இப்போ இல்லை, எத்தனை வருஷம்னாலும் தொடர்ந்து மக்களுக்காண்டி ஃபைட் பண்ணிகிட்டு இருப்போம். இந்த நாட்டில் எந்த உரிமைகளும் எங்களுக்கு வந்து இந்த நாட்டில் தட்டில் வச்சு வாங்க வாங்க மலைய மக்கள் உங்களுக்கு தரோம்லாம் யாருமே கொடுக்க கிடையாது. எங்கள்கிட்ட இருந்த உரிமைகளை இந்த நாட்டில் பறிச்சாங்க. ஆக்சுவலாக இந்த நாடு சுதந்திரம் அடைகிறதுக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஆரம்பிக்கப்பட்டு, மகாத்மா காந்தியால் ஆரம்பிக்கப்பட்டு, சௌமியமூர்த்தி தொண்டமான் அவர்களோட தலைமையில் வந்து போராட்டம் பண்ணி இலங்கை சுதந்திரம் கிடைச்ச அன்னைக்கு முதல்ல பட்டாசு போட்டு கொண்டாடினது நம்ம தான். ஆனால் அன்னைக்கு எங்களுக்கு தெரியல எங்களோட சுதந்திரத்தை பறிக்க போகிறாங்கன்னு சொல்லி. சரியாக ஒரு வருஷம் கூட போகல, எங்களோட சுதந்திரத்தை பறித்து எங்களெல்லாம் அந்த ஒரு அகதிகளை இதே நாட்டில் மாற்றினாங்க. ஸோ அப்படின்னு இருக்கும். அப்படிப்பட்ட நாட்டில் தான் நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அது மாதிரி எங்களோட உரிமைகளை வந்து அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் இந்த கடைசி இந்த கெசட் வரைக்கும் சண்டை போட்டு போராடி தான் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் வாங்குறோம்.
ஆனால் இன்னும் மக்கள் அடிப்படை வசதி இல்லாமல் லைன் குடிப்பிற்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அதுக்கு தான் நான் உங்களுக்கு விளக்கம் சொன்னேன்.
அதுக்கு யார் பொறுப்பு கூறுவது?
அதுக்கு தான் உங்களுக்கு நான் விளக்கம் சொன்னேன். இந்த தோட்டங்கள் அனைத்துமே கம்பெனிகள் குத்தகை கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி குத்தகை கொடுத்திருந்த போதிலும் 40,000 வீடுகளில் வந்து 36,000 வீடுகள் வந்து கடந்த யாப்பான அரசாங்கத்தில் வந்து நாங்கள் இல்லை, அந்த 4 வருஷம் நாங்கள் இல்லை அரசாங்கத்தில்ங்கிறப்ப வீடு கட்டுற அமைச்சில் நாங்கள் கிடையாது. அது இல்லாமல் மறைந்த தலைவர் சௌமியமூர்த்தி தொண்டமனை 1986ஆம் காலப்பகுதியிலேருந்து 2014 கௌரவ அமைச்சர் ஆறுமுக தொண்டமான் அவர்கள் பாரம் கொடுக்குற வரைக்கும் கிட்டத்தட்ட மொத்தமாக 36,000 வீடுகள் வந்து நாங்கள் கட்டி கொடுத்துருக்கோம் மலையகத்தில். இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. 36,000 வீடுகள் அரசாங்கத்தில் நாங்கள் அமைச்சர்ல இருந்து கட்டி கொடுத்துருக்கோம். எனக்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஒரு வடகிழக்கு எடுத்துக்கங்க, இது அனுராத பொலனறுவை இல்லைன்னா சிங்கள மக்கள் பெரும்பான்மை மக்கள் வாழ்கிற இதில் ஏதாச்சும் எனக்கு ஒரு அமைச்சர், அதாவது ஜனாதிபதியோ பிரதம மந்திரி இல்லாமல் ஒரு அமைச்சர் வந்து 36,000 வீடு வந்து அந்த கட்சியிலேருந்து கட்டி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு மாவட்டத்தை சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். நீங்கள் சொல்கிறது வந்து 100க்கு 100 உண்மைன்னு சொல்லி. நம்ம
இன்று கண்டியிலே பால் சோறு சமைத்து கொண்டாடி இருக்கிறது. கொண்டாடும் அளவுக்கு சாத்தியப்படுமா?
மக்கள் வந்து கொண்டாடுறது வந்து அவங்களோட சந்தோஷத்தில் அந்த அவங்களுக்கு வர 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 இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தான் எல்லா தோட்டத்துலேயும் மெஜாரிட்டி இருக்குது.
இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அதிலே பங்கேற்றிருந்தது.
அப்படின்னு இருக்கும்போது எல்லா தோட்டத்துலேயும் மெஜாரிட்டியில் இருக்கும்போது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அனைத்து நல் விஷயங்களையும் கண்டிப்பாக நாங்கள் அங்கே இருப்போம். ஒரு போராட்டம் நடந்தாலும் நாங்கள் அங்கே இருப்போம், கொண்டாட்டம் நடந்தாலும் நாங்கள் இருப்போம். ஏன்னா ஒரு தோட்டத்தில் மெஜாரிட்டி இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இருக்கிறாங்கள. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு நல்ல எண்ணத்தில் தான் அந்த சம்பளத்தை வாங்கி கொடுக்குறோம். விமர்சனம் பண்ணுறவங்க எல்லாம் யாருக்கு எதிராக பண்ணணும்? வாங்கி கொடுக்குற எங்களுக்கு எதிராகவா? கொடுக்காத கம்பெனிக்கு எதிராக? ஆக்சுவலாக இதில் என்னென்னா, இந்த சம்பளம் வந்து அவங்க வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸில் இருக்கிற அதிகாரிகளுக்கோ இலங்கை தொழிலாளர் காங்கிரஸில் இருக்க கட்சிக்கோ அவங்க சம்பளம் கொடுக்கல. அவங்க அவங்க தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஆம்,
அதை அவங்க வந்து அதை வந்து அவங்க அவங்க மனசில் என்ன இருக்கணும், நமக்காண்டி உழைக்கிறாங்க, நம்ம நல்லா இருக்கு, நம்ம கம்பெனி நல்லா இருக்கணும் கஷ்டப்படுறாங்க. நீங்கள் என்ன கவர்மெண்ட்டில் 1700 சொல்லுங்க, நான் 1800 ரூவா தரேன்னு சொல்லி அவங்க சொல்லணும். அதுதான் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டரோட அழகு. அதை விட்டுட்டு
சுருக்கமான ஒரு பதிலை எதிர்பார்க்கின்றேன். கொட்டகலை கூட்டத்திலே கலந்து கொண்ட மக்கள் கூட்டம் சம்பந்தமாக திருப்தி அடைகின்றீர்களா?
இலங்கை தொழிலாளர் காங்கிரஸோட எல்லா கூட்டத்திலையும் நான் திருப்தி அடைகிறோம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
இந்த முறை மக்கள் கூட்டம் போதுமான அளவு இருந்ததா? நீங்கள் எதிர்பார்த்த அளவு மக்கள் கூட்டம் வந்ததா?
எதிர்பார்த்ததோட அதிகமாக தான் இருந்துச்சு.
கிழக்கு மாகாணத்திலே ஜல்லிக்கட்டு நிகழ்வு நடத்தினீர்கள், பொங்கல் நிகழ்வு நடத்தினீர்கள். முகப்புத்தகங்களிலும் பல்வேறு இடங்களிலும் நான் சில விமர்சனங்களை பார்த்தேன்.
இவ்வாறான பாரிய நிதியை செலவிட்டு இவ்வாறான ஆடம்பர நிகழ்வுகளுக்கு பதிலாக மக்களுக்கு ஏதாவது செய்திருக்கலாமே என்று குற்றச்சாட்டுக்களை சுமத்துகின்றார்கள். என்னுடைய முதலாவது கேள்வி, ஜல்லிக்கட்டுக்கு பொங்கல் விழாவுக்கு எவ்வளவு செலவானது? இதனை யாருடைய செலவு? ஆளுநர் அலுவலகத்துடைய செலவா இல்லை சொந்த செலவா? நிதி
பொதுவாக வந்து கிழக்கு மாகாணத்தில் வந்து நிறையா கம்பெனிஸ் அங்கே இருக்கிறாங்க. அரசாங்கத்தில் பொருளாதார வீழ்ச்சியில் இருக்கிறனால அரசாங்கத்திலேருந்து எந்த செலவும் நாங்கள் எடுத்துக்காமல் இந்த கம்பெனிஸோட ஸ்பான்சர்ஸ் கிழக்கு மாகாணத்தில் வந்து இப்போ உதாரணத்துக்கு பொங்கல் செலவு பண்ணியிருக்கோம். பொங்கலில் தான் ஜல்லிக்கட்டு ஒரு பார்ட்டு. அதுக்கு முன்னாடி கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். இது ஈடு இஃப்தார் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம்.
இஃப்தார்
அடுத்து இப்போ போயா வெசாக்கும் செலிப்ரேட் பண்ண போகிறோம். அங்கே மூவின மக்கள் இருக்கனால இந்த மூவின மக்களுக்கு நான் வந்து கிட்டத்தட்ட இருக்கிற கம்பெனிஸ் எல்லாத்தையும் பிரிச்சிருக்கேன். 3 ஃபங்க்ஷன் 4 ஃபங்க்ஷனுக்கும் ஒவ்வொரு கம்பெனியும் வந்து அவங்க சார்பான கான்ட்ரிபியூஷன். உதாரணத்துக்கு எனக்கு அது கரெக்டாக பணமாக நிறைய பேர் கொடுக்கல.
ஒட்டுமொத்தமாக எவ்வளவு நிதி செலவாயிருக்கின்றது?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ கவர்மெண்ட் அப்ரூவல்ஸ், கவர்மெண்ட் இதெல்லாம் வந்து நாங்கள் கொடுத்தோம். எங்களோட அனுசரணையில் செஞ்சாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பொறுப்பை எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதனால் எங்களுக்கு வந்து அது ஈஸியாக இருந்துச்சு. கிழக்கு மாகாணத்தோட கலாச்சார அமைச்சு அனுசரணையில் வந்து இந்த நிகழ்ச்சிகள்லாம் வந்து ப்ரைவேட் ஸ்பான்சர்ஸோடு சேர்ந்து கவர்மெண்ட் மெஷினரிஸ் யூஸ் பண்ண நான் அலோவ் பண்ணேன். அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கவர்மெண்ட் மெஷினரிஸ் நான் யூஸ் பண்ணலாம் எங்களோட அனுசரணையினால் அனுமதிகள் அனைத்தும் நான் வழங்கப்பட்டுச்சு. மற்றதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து டொனேட் பண்ணி அவங்களோட விளம்பரங்களை போட்டுக்கிட்டாங்க. அதுக்கு நாங்கள் அலோவ் பண்ணோம் அவங்களோட விளம்பரத்தை போட்டுக்கிறதுக்கு. ஏன்னா ஒருத்தர் சும்மா வந்து டொனேஷன் கொடுக்க மாட்டாங்க தானே.
ஆம், இந்த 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 நிகழ்வுகளுக்கு லட்சக்கணக்கிலே பணம் செலவாகின்ற நிகழ்வுகள்.
ஸோ
மக்களுடைய விமர்சனம் சில முகப்புத்தகங்களை நான் பார்த்தேன். இவ்வாறான செலவுகளை செய்யாமல் அதனை பாதிக்கப்பட்டிருக்கின்ற வறிய மக்களுக்காக அல்லது வருமானம் குறைந்த மக்களுக்காக ஏதாவது நிலையான திட்டங்களை செய்திருக்கலாமே என்ற சில கேள்விகளை முன்வைக்கின்றார்கள்.
அதை நீங்கள் அந்தந்த கம்பெனிகள்கிட்ட தான் கேட்கணும், நீங்கள் எதுக்கு செலவு பண்ணுறீங்கன்னு.
அதை அனுசரணையிலிருந்து பெற்று அவ்வாறான திட்டங்களை முன்னெடுத்திருக்கலாமே என்று.
இல்லை, கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஆள்கிட்ட அனுசரணைகள் பெற்று பொதுமக்களுக்கு போயிட்டு பில்டிங் கட்டி கொடுக்குறதோ, ரோடு கட்டி கொடுக்குறதோ, வீடு கட்டி கொடுக்குறதோ கவர்மெண்ட்டில் அப்படி செய்ய முடியாது. கவர்மெண்ட்டில் வந்து நடத்துகிற நிகழ்ச்சிகளுக்கு வந்து அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் போடுறதுக்கு அனுசரணைக்கு வழங்கலாம். கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ரோடு போடுறதா இருந்தால் நாங்கள் போய் இன்னொரு ஆள்கிட்ட கேட்க முடியாது, நீங்கள் எங்கள்கிட்ட காசு இல்லை ரோடு போட வாங்கன்னு சொல்லி கேட்க முடியாது. கவர்மெண்ட் காசு வர்றப்போ ரோடு போடுவோம். தனியார் யார் நினச்சாலும் அவங்க ரோடு போடலாம், வீடு கட்டி கொடுக்கலாம், எதுனாலும் கொடுங்க. கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட யார் நாளைக்கு நீங்களே நாளைக்கு வந்து கேட்டாலும் நாங்கள் வந்து ஒரு ரோடு போட போகிறோம், ஒரு 10 வீடு கட்டி கொடுக்கணும், உடனடியாக நான் அனுமதி கொடுப்பேன். அதனால் வந்து நாங்கள் இந்த மாதிரி இப்படி ஒரு நிகழ்ச்சி செய்யும்போது அனுசரணை வழங்கும் போது அதை நான் இல்லை இல்லை நீங்கள் இது கொடுக்காதீங்க அது கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் கிடையாது. பட் நான் வந்து ஒரே நிகழ்ச்சிக்கு எல்லாம் கொடுக்காம இதுக்கு ஒரு 5 பேர் 10 பேர் கொடுத்தீங்கன்னா அடுத்ததுக்கு 5 பேர், ஏன்னா அப்போ தான் ஒரு 4 இனங்களுக்குள்ள ப்ரோக்ராம் நடத்த முடியும். ஏன்னா கிழக்கு மாகாணத்தில் கிட்டத்தட்ட 4 மதங்கள் இருக்குது. இந்த 4 மதங்களையும் ஈக்குவலாக மதிச்சு செய்யணுங்கிறது தான் என்னோட கான்செப்ட்.
ஆம், இதற்கும் நான் ஒரு சிறிய பதிலை எதிர்பார்க்கின்றேன். நேரம் சென்று கொண்டிருப்பது, ஆனால் அதை சுருக்கமாக கூற முடியாது எனக்கு தெரியும். நீங்கள் ஆளுநராக கிழக்கு மாகாணத்திலே பதவியேற்றதன் பின்னர் இதுவரையிலே செய்திருக்கின்ற சேவைகள் சம்பந்தமாக திருப்தி அடைகின்றீர்களா?
கண்டிப்பாக திருப்தி அடைகிறேன்.
அடுத்ததாக தேர்தல் ஒன்று நடைபெறும் பொழுது பொது தேர்தல் நடைபெறுமாக இருந்தால் நீங்கள் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவீர்களா?
கண்டிப்பாக போட்டிடுவேன்.
ஆளுநர் பதவி விட பாராளுமன்றம் செல்ல வேண்டும் என்று நல்ல நினைக்கிறேன்.
இல்லை, நான் ஆளுநர் பதவியோட நான் ஒரு கட்சியோட தலைவர் தான் ஃபஸ்ட்டு. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தாபனத்தோட கட்சி தலைவர். என்னோட இந்த பதவியை வந்து வசித்தது வந்து இதுக்கு முன்னாடி மறைந்த தலைவர் சௌமியமூர்த்தி தொண்டமானியா, கௌரவ ஆறுமுக தொண்டமானியா, கௌரவ முத்து சிவலிங்கையா, அந்த மாதிரி பல பேர் இந்த கட்சியில் இந்த பதவியில் இருந்திருக்காங்க. ஸோ அப்படின்னு இருக்கும்போது ஒரு மாகாணத்துக்கு மட்டும் இல்லை, முழு நாட்டுக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் வந்து ஒரு அரசியல் மட்டும் இல்லை, அரசாங்கத்துக்கு பக்கபலமாக இருந்திருக்குது இந்த நாட்டோட வளர்ச்சியில். ஸோ இலங்கை தொழிலாளர் காங்கிரஸோட தலைவர் பதவிங்கிறது வந்து ஒரு மிக முக்கியமான பதவிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து திரும்ப போய் மலையகத்தில் போட்டிக்கிடுவேன், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது.
கேபினட் அமைச்சை நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்களா?
இல்லை, அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு நான் போட்டி போட்ட மாவட்டத்தில் போட்டி போட்டு நம்ம வெற்றி பெற்றோன்னு அந்த அலையன்ஸ் அமைக்க போகிறாங்களா இல்லை தனி மெஜாரிட்டி வச்சுருக்காங்களா, இதெல்லாம் வந்து தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் வந்து அரசாங்கம் எந்த அரசாங்கம் ஆட்சி அமைக்க போகுது. உதாரணத்துக்கு வந்து நாங்கள் ஆதரிக்கிறவங்க ஆட்சி அமைக்கலாம், உதாரணத்துக்கு நாங்கள் ஆதரிக்காதவங்க ஆட்சி அமைக்கலாம், உதாரணத்துக்கு நாங்கள் ஆதரித்தவங்க மெஜாரிட்டி வச்சிருக்கலாம். ஸோ இதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இப்போ வந்து கால்குலேட் பண்ணி பதில் சொல்கிறதுங்கிற செந்தில் தொண்டமானுங்கிறது பார்லிமெண்ட் எம்பியாக இருந்தாலும் சரி, பார்லிமெண்ட் எம்பியாக இல்லைன்னு கவர்னர் இருந்தாலும் சரி, கவர்னர் இல்லைனாலும் சரி, என்னோடய சேவை வந்து கண்டிப்பாக தொடரும், வந்து மலையத்துலேயும் தொடரும். இப்போ கிழக்கில் இருக்கனால கிழக்கில் இருக்க மக்களோட எனக்கு ஒரு புது உறவு ஆரம்பிக்கப்பட்டிருக்கனால பார்லிமெண்ட் வந்தால் மலையத்துலேருந்து நான் மலையத்துலேருந்து தான் வருவேன்.
ஊவா மாகாணத்தில்.
மலையத்துலேருந்து ஆமாம், ஊவா மாகாணத்துலேருந்து வருவேன். வரும்போது கண்டிப்பாக என்னோடய சேவை மலையம் தாண்டி கிழக்குலையும் இருக்கும், பாராளுமன்றத்திலேருந்து.
ஆம், உங்களுடைய பயணம் இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய தொடர் பயணம் ரணில் விக்ரமசிங்கவுடன் இருக்குமா அல்லது சில வேளை வேறு தலைவர்களை தெரிவு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றதா?
இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இன்னும் எங்களோட செயற்குழு கூடி அதுக்கான முடிவுகள் வந்து நாங்கள் இனி தான் எடுப்போம். பட் இல்லை, என்னோட கருத்து என்னென்னா, இன்றைக்கி வந்து இந்த நாடு வந்து மிகப்பெரிய ஒரு பொருளாதார வீழ்ச்சியில் வந்து அடிபட்டு மீண்டு வந்துகிட்டு இருக்குது. இன்னொரு இது வரைக்கும் மற்ற போட்டி போடுன்னு சொல்லக்கூடிய தலைவர்கள் வந்து யாரும் எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு ஜனாதிபதியாவோ பிரதம மந்திரியாவோ இருந்ததில்லை இது வரைக்கும் சொன்னவங்க யாரும். இவர் ஏற்கனவே வந்து இவர் இந்த நாட்டை எடுக்கும்போது டாலர் ரேட் 380 90 ரூபா, மெடிசன் கிடையாது ஹாஸ்பிட்டலில், அரிசி கிடையாது கடையில் வாங்க போனால் அரிசி கிடையாது, கரண்ட்டு கிடையாது, பாதி நேரம் கரண்ட்டை கட் பண்ணி, இப்படி இருந்த நாடு இவரால் செஞ்சு இவ்வளோ தூரம் கொண்டாடும் போது இப்போ நல்லா இருக்கிறன்னா இன்னும் அவரால் டெவலப் பண்ண முடியும்னு நான் நம்புகிறேன்.
ஆனால் மக்களுடைய வாழ்க்கை செலவு இன்னும் குறையவில்லை.
இல்லை, ஒன் பை ஒன்னாக தானே செய்ய முடியும். இது மேஜிக் இல்லையா? நீங்கள் சொல்கிற மாதிரி தானே இந்த சினிமா படத்தில் வர மாதிரி மேஜிக் மாதிரி செய்கிறதுக்கு இது ஒரு அரசாங்கம், இது ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், இது ஒரு கவர்மெண்ட். நீங்கள் பொருளாதார வீழ்ச்சியில் கோவிட் நேரத்தில் இலங்கை மாதிரி பாதிக்கப்பட்ட அனைத்து நாடுகளும் எடுங்க.
எடுத்துட்டு இன்னைக்கு அனைத்து நாடையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இலங்கை வந்து மிக வேகமாக வெளியே வந்துட்டு இருக்குது.
அது ரணில் விக்ரமசிங்க தலைமையில் அது இடம்பெற்றது.
கண்டிப்பாக அவர் தான் இந்த நாட்டை வழி நடத்துகிறார்.
ஆனால் நீங்கள் நல்லாட்சி காலத்தில் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான தலைமைத்துவத்தை நீங்கள் விமர்சித்தீர்கள்.
அதாவது மஹிந்த ராஜபக்சேயோட 15 வருஷம் நாங்கள் ஆட்சி செஞ்சுருக்கோம். ரணில் விக்ரமசிங்கோட 15 வருஷம் நாங்கள் எதிராக இருந்திருக்கோம். காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அரசியல் தலைவர்கள் வந்து முன்னாடி
காலத்துக்கு கீழே அரசியல் தலைமைத்துவத்தை மாற்றிக்கொள்ளுகின்றது அரசியல் கொள்கையா?
இல்லை, அன்னைக்கு உங்களுக்கு தேவை இந்த நாட்டுக்கு அபிவிருத்தி. அன்னைக்கு உங்களுக்கு தேவை கிடையாது இன்டர்நேஷ்னலில் வந்து ஒரு ஜனாதிபதி நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்கணும், இன்டர்நேஷ்னல்லேருந்து பொருளாதாரத்தை மேம்படுத்தணும்னு நமக்கு அன்னைக்கு தேவை கிடையாது. அன்னைக்கெலாம் நம்ம பொருளாதாரத்தில் நல்லா இருந்தோம். நமக்கு அன்னைக்கு காலப்பகுதியில் யுத்தம் முடிஞ்சதுலேருந்து நம்மளுக்கு தேவைப்பட்டுச்சு வந்து நாட்டோட வளர்ச்சி. அதில் வந்து ரணில் விக்ரமசிங்கோட வந்து ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருப்போம்னு சொல்லி அன்றைக்கி நாங்கள் முடிவு எடுத்தோம். அவர் வந்து நல்ல நாட்டை முன்னெடுத்தார். இன்றைக்கி நம்மளுக்கு தேவை இன்றைக்கி இருக்க கால சூழ்நிலையில் IMFஓட பேசுகிறது, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட இருக்க உறவுகளை மேம்படுத்துறது, இன்னொன்று சில கடினமான முடிவுகள் எடுக்கிறது, அபிவிருத்தியோட இன்றைக்கி இந்த நாட்டில் நீங்கள் நானும் வாழ்கிறதுக்கு ஒரு வழி இருக்கணும். ஸோ இன்றைக்கி அபிவிருத்தி வளர்ச்சி அடையணும்னா அன்றைக்கி நாங்கள் எடுத்த முடிவு வந்து மஹிந்த ராஜபக்ஷ ஒரு சிறந்த ஒரு தலைவர் அதுக்குன்னு சொல்லி நாங்கள் முடிவு எடுத்தோம். அதே மாதிரி அவர் எந்த இடத்துலையும் அபிவிருத்தி எஸ்டேட்டுக்குள்ளே சிமெண்ட் ரோட் முத முதல்ல போட்டது அவர் தான். எஸ்டேட்டுக்குள்ளே ஸ்கூல் பில்டிங்ஸ் வந்து நாங்கள் 3000 3000 6000 டீச்சர்ஸ் அவர்கிட்ட பேசி எடுத்திருக்கோம். இந்த மாதிரி வேலை திட்டம் அப்படி இப்போ நம்மளுக்கு வந்து தேவை வந்து எஸ்டேட்டுக்குள்ளே சிமெண்ட் ரோடோட எஸ்டேட்டில் இருக்க மக்களுக்கு வந்து பொருளாதார பிரச்சனைலேருந்து நீங்கிறதுக்கு இலங்கை நீங்கினா தான் மலைய மக்களும் அந்த பிரச்சனைலேருந்து வெளியில் வர முடியும். ஸோ இலங்கை வந்து இதை விட்டு வெளியில் வர்றதுக்கு ரணில் விக்ரமசிங்கே தான் வந்து ஒரு சிறந்த இந்த இடத்த கையாளுறாருங்கிறது என்னோட இந்த 1.5 வருஷம் அவரோட அந்த பயணிச்சதுல எனக்கு அவதானிக்கக்கூடியதாக இருந்துச்சு.
அரசியலிலே காலத்துக்கு காலம் இவ்வாறு ஒவ்வொரு தலைவர்களை நல்லம் என்று கூறுவதும் பின்னர் அவர்கள்
அதுக்காண்டி நீங்கள் ஒரே தலைவரோட அடுத்த 50 வருஷம் ட்ராவல் பண்ண முடியாது. இல்லை நீங்கள் கொள்கை இல்லை அரசியலில் சகஜம்லாம் கிடையாது.
அரசியலில் இது சகஜமா?
இப்போ நீங்கள் வடகிழக்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து ஒரே கொள்கையில் அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இருக்கிறாங்க. அரசாங்கத்தோடு சேர்றது கிடையாதுங்கிற கொள்கையில் அவங்கள்ட்ட எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அவங்க ஆதரித்து அரசாங்கம் வந்தப்போ கூட, யாழ்ப்பாண அரசாங்கம் வந்தப்போ கூட அவங்க அவங்க அரசாங்கத்தில் எந்த அமைச்சு பதவியும் எடுக்கல. அது அவங்களோட கொள்கை, நம்ம அதை விமர்சனம் பண்ணக்கூடாது. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸோட கொள்கை மலைய மக்கள் இந்த நாட்டில் ஜனாதிபதி ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் கிடையாது அப்படின்னு இருக்கும்போது சந்தர்ப்பம் இருக்க வேண்டியது வந்து ஒரு இலங்கை மட்டும் இல்லை, எந்த நாட்டுக்கு நீங்கள் போனாலும் சிறுபான்மை மக்கள் வந்து அமெரிக்காவுக்கு நீங்கள் போனாலுமே சிறுபான்மை மக்களுக்கு வந்து குறைபாடுகள் இருக்குதுன்னா அங்கே இன்னமும் அங்கே போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ வளர்ந்த நாட்டிலே வந்து அப்படி இருக்கும்போது இலங்கையில் கண்டிப்பாக சிறுபான்மை மக்கள் வந்து எந்த ஆட்சி அரசாங்கம் வந்தாலும் நமக்கு அவங்க வெள்ளையாக கருப்பாக நீளமாக மஞ்சளான்னு தேவலாம், அதை பற்றி நம்ம சிந்திக்க வேண்டிய இதோட நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு, நம்ம மக்களுக்கு உரிமையில பெறுறது, நம்ம மக்களுக்கு தேவையான விடயங்களை பெறுறதுக்கு தான் நம்ம அரசியலுக்கு வந்திருக்கோம் தவிர கொள்கையை பேசிட்டு சும்மா பார்லிமெண்ட்டில் உட்காரது கிடையாதுன்னு என்னோட கருத்து. ஒவ்வொருத்தவங்களோட அரசியல் வந்து ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கலாம். இன்றைக்கி இந்த 1700 ரூபா வந்து இன்றைக்கி எங்களால் கெசட் பண்ண முடிஞ்சுன்னா இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அரசாங்கத்தோட பயணித்தனால தான். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் எதிர்கட்சியில் உட்காந்துருந்தா நான் இன்னொரு ஆளை கேட்டுட்டு இருப்பேன், எப்போ கெசட் பண்ண போகிறீங்க, எப்போ பண்ண போகிறீங்க. நாங்கள் அரசாங்கத்தில் இருந்தனால தான் எங்களால் அழுத்தம் கொடுக்க முடிஞ்சு இதை செய்கிறதுக்கு. அது மாதிரி நாங்கள் அரசாங்கத்தில் இருக்கிறனால தான் அடுத்து வந்து அடுத்தடுத்த வேலை திட்டங்கள் வந்து மக்கள் கொண்டு போய் சேர்க்க முடியும். 30 வருஷம் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் வந்து வெறும் போராட்டம் மூலியமாகவே இந்த நாட்டில் வந்து மலைய மக்களை காப்பாற்றிட்டு இருந்துச்சு. எந்த விதமாக ஒரு உரிமை இல்லாமல் நாங்கள் இருந்தப்போ கிட்டத்தட்ட நான் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் வரலாறு எடுத்து பார்க்கும்போது 30 வருஷத்துக்கு வாரத்துக்கு 3 இல்லை 4 போராட்டம் வந்து மறைந்த தலைவர் சௌமியமூர்த்தி தொண்டமான் ஒரு நாள் கேகாலில், ஒரு நாள் ரட்னபுரையில், ஒரு நாள் நுவரெலியாவில், ஒரு நாள் கண்டி மாத்தலை, ஒரு நாள் பதுல்ல, ஒரு நாள் மொன்றாகல, ஒரு நாள் களுத்துறை, ஒரு நாள் குருநாகல, கால் தெனியாய, ஒவ்வொரு இடத்துலையும் 3 நாளைக்கு ஒரு வாட்டி இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் போராட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி தான் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே வந்தோம். நியாயமாக அரசாங்கத்துக்கு எதிராக கொள்கையை பேசணும் நான் தான்.
ஆம்
இலங்கையில் இருக்கிற எந்த அரசாங்கம் வந்தாலும் எதிராக பேச வேண்டிய ஆள் நான் தான். அப்போ நம்மளே சொல்கிறேன் என்னென்னா, எதிராக பேசுகிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எதிராக பேசுகிற எம்பிக்கு ஒரே சம்பளம் தான், ஆதரவாக பேசுகிற எம்பிக்கு ஒரே சம்பளம் தான். ஆனால் ஆதரவாக பேசுகிற எம்பி 10 ரோடாவது கொண்டு போய் அவங்க தொகுதியில் போடுவாங்க. எதிராக பேசுகிற எம்பி சம்பளத்தை மட்டும் வாங்கிட்டு இருப்பார், எந்த விதமான வேலை திட்டத்தையும் முன்னெடுக்க முடியாது. இது வந்து இயற்கை. அப்படின்னு இருக்கும்போது எந்த நாட்டில் இருந்தாலும் மக்களுக்கு சேவை செய்யணும்னா வர்ற அரசாங்கத்தோட பயணிக்கணும். அதுதான் வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸோட கொள்கை. அது ஒரு தப்பான கொள்கைன்னு நான் அதை ஏற்றுக்க மாட்டேன்.
ஆம், நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்ற நேரம் நெருங்கிவிட்டது. இறுதியான என்னுடைய கேள்வி, ஆளுநர் பதவிகளிலே சில மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள் இடம்பெறுவதாக சில தகவல்கள் வெளியாகின்றன. உங்களுக்கு ஏதாவது அறிவிக்கப்பட்டிருக்கின்றதா? கிழக்கு மாகாண ஆளுநர் ஏதாவது மாற்றப்பட்டு உங்களை வேறாறு பிரதேசங்களுக்கு
இல்லை, அதாவது சதர்ன் ப்ராவின்ஸ் கவர்னர் வந்து நான் அன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், அவர் வந்து ரிசைன் பண்ணி ரிட்டையர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி நார்த் வெஸ்டர்ன் கவர்னர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், நான் வந்து சதர்ன் போக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த ரெண்டு இடத்துல ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்க மாதிரி அந்த ஆளுநர்லேயே விருப்பத்தோட அவங்களுக்குள்ள ஒரு விருப்பத்தோட சேஞ்சஸ் மாதிரி.
கிழக்கு மாகாணத்தில் வித மாற்றம் சம்பந்தமாக உங்களுக்கு அறிவிக்கப்படவில்லை?
இல்லை, கிழக்கு மாநிலத்துலலாம் ஒரு மாற்றமும் கிடையாது.
ஆம், நேரம் நிறைவடைந்து விட்டது. இன்றைய நியூஸ்லைன் நேர்காணல் இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை, அதே போன்று நாட்டின் சமகால அரசியல் விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் இன்று கலந்துரையாடினோம். எது எவ்வாறாக இருந்தாலும் இறுதியாக நான் எவ்வளவிலும் கூறுவது, தீர்மானம் எடுக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் கையில் தான் இருக்கின்றது. சரியான தீர்மானத்தை தேர்தல் காலத்தில் எடுக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் கையில் தான் இருக்கின்றது. வாக்குறுதிகளை வழங்குவார்கள், அது நடைமுறைப்படுத்தப்படுமா இல்லையா என்பதனை பொறுத்திருந்து பார்த்து தீர்மானம் எடுக்க வேண்டிய காலம் மிக நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே மற்றொரு நியூஸ் லைனூடாக சந்திப்போம். இன்றைய நியூஸ் லைன் நேர்காணல் கலந்து கொண்ட செந்தில் தொண்டமானவர்களுக்கு எமது மனப்பூர்வமான நன்றிகள்.
நன்றி.
ஆம், மற்றும் ஒரு நியூஸ் லைனோட அடுத்த சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
News First, Newsline.